வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராசியில பிறந்த நட்சத்திரக்காரங்க யாருன்னா கிருத்திகை முதல் பாதமும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களும் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களும் அடங்கும். ரிஷபராசியில பிறந்தவங்க எப்பவுமே மற்றவர்களை கவரும் வண்ணத்துல ரொம்ப அழகான தோற்றத்துல தான் இருப்பாங்க. இவங்களுடைய கம்பீரமான தோற்றம் ரொம்ப அழகாகவே இருக்கும். அதே மாதிரி நடுத்தரமான உயரத்தை கொண்டவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்க ரொம்ப சாதுவாகவும் ரொம்ப அமைதியான குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல் சண்டைன்னு வந்துட்டாங்கன்னா இவங்களை வீழ்த்தவே முடியாது. அது பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒத்த வார்த்தையில் முடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலியாகவும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. இவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தை ஒப்பத ஒப்படைத்தாலும் அதில் தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக செயல்படுவாங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்க சுயநலமாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க ரொம்ப சுயநலமாலாம் எப்பவுமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க பழகுவதற்கு ரொம்ப இனிமையான குணத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க அடிக்கடி மறக்காமல் ஒரே நிலையாகவே இருப்பாங்க. அதாவது மற்றவங்களாம் ஒரு வசதி வந்துட்டா ஒரு மாதிரி ஒரு மாதிரி நடந்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அவங்க நடந்துக்க மாட்டாங்க. வசதி வந்தாலும் சரி வரலனாலும் சரி எப்பவுமே ஒரே மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவங்களாக நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க ஒரு கற்பனை கோட்டை கட்டுவாங்க. அந்த கற்பனை கோட்டையை எட்டுறதுக்காக ப பல விதத்தில் முயற்சி செய்வாங்க. அதாவது நம்ம இப்படி வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பாங்க. கடுமையாக உழை அவங்களுக்கு பெரும்பாலும் வெற்றி கிடைச்சிடும். பொதுவாகவே நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்பை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியும் தெரிவிங்க. அதே மாதிரி குடும்பத்தினர் அவரை ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. அதே மாதிரி சின்ன அளவில் ஏதாவது தொழில் ஆரம்பித்தாலும் அதில் நேர்மையாக இருக்கணும், பணத்துக்காக தரம் குறைந்த பொருள்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு நேர்மையாக ரொம்ப கடைபிடிப்பாங்க. பெரும்பாலும் கமிஷன், ரியல் எஸ்டேட்ஸு, அதே மாதிரி நகைக்கடை வியாபாரம், அடகு கடை வியாபாரம், ஜவுளி கடை வியாபாரம், ஷேர் புரோக்கர், ஃபைனான்ஸ் போன்ற தொழிலெலாம் இவங்களுக்கு சிறப்பாகவே அமையும். சுக்கிரன், நவரத்தினம் இந்த மாதிரி போன்ற தொழில்களும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அதே மாதிரி நீங்கள் மேலும் சிறப்பாக அமைய உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்துட்டு இன்னும் சிறப்பாக அமையத்துக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்த பதினைந்து நாட்கள் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப விஷயமா எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. இதுவரை ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவு கூட கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இதனால் வரைக்கும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அலுவலகத்துலேயும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூடும் நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமையப்போகுது. வேறு வேலைக்கு செல்லலாமா, இந்த வேலையிலேயே இருக்கலாமா அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு இந்த டைமு உங்களுடைய வேலையிலேயே நல்ல ஒரு சம்பள உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது உங்களுக்கு சாதகமான நாட்கள்னு தான் சொல்லலாம். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு நல்ல லாபத்தை பெற போகிறீங்க. சிலர்லாம் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் கடை வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த கடையை விரிவுபடுத்தலாம், எக்ஸ்ட்ரா நிறைய திங்ஸ் வாங்கி போடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. இப்போ வாங்கி போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் தே வியாபாரத்தை விரிவுபடுத்தி கடுமையாக முயற்சி செய்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களும் இருக்க போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு க வேலையில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் அல்லது வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வீண் வீண் பிரச்சனைகளையும் வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிருங்க. ஏன்னா இந்த டைமில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிங்க, கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் இந்த பதினைந்து நாட்களுமே கிரக நிலை வந்து ராகுவும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. குரு பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்கள் ராசிக்குள்ளேயே குரு சஞ்சரிப்பதனால உங்களுடைய பொறுப்பு அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா உங்களுக்கு லாபகரமாக தான் முடிய போகுது. அதே மாதிரி குடும்ப விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் இருக்கவங்க சில பேர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சில குடும்ப உறவுகள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். அந்த வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலையில் உங்களுடைய திறன் அதிகமாக இருக்கிறதுனால மேலே உங்கள் வேலையில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவதற்கான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதே மாதிரி எல்லா வேலையிலுமே நீங்கள் அதிக அக்கறையாக செயல்படுறதுனாலேயே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வெல்லாம் இந்த டைமில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன நஷ்டங்களையும் சின்ன சின்ன இழப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
இனி அப்படி இருக்காதுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் இது அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி குருவின் பார்வையால் உங்கள் உங்களுடைய இந்த ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இழுப இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். திருமண வரன் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கவங்க இந்த டைம் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த டைம் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. அதே மாதிரி ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம குருவால் வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் கிடைக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக வேலையில் ஒரு சம்பள உயர்வு இல்லை, அதே மாதிரி போதுமான வருமானம் இல்லை, இந்த வேலைக்கே போகலாமா வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இந்த ப்ரொமோஷன்னால் இதே வேலையில் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த போது ஒரு சிலர்லாம் புதிதாக வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நம்மள சொந்தமாக ஒரு வீடு கட்டி அதுக்கு குடி போகணும் அப்படின்னு நீண்ட நாள் கனவு, அந்த கனவு இப்போ நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன தடைகளும் இனி படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் சில நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி உங்களுக்கு இந்த கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் வருமானம் சிறப்பாகவே இருக்குது. சில பேர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த டைமு வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக இந்த டைமில் விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறவுகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த டைமு உங்களுக்கு கிரக நிலை சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த டைமில் உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளும் உங்களுடைய குடும்ப உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது திருப்பம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இங்கே வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி அர்ச்சனை செய்துடுவாங்க. அதே மாதிரி குரு பகவானுக்கு பிடித்த மலர்களான மலர்களால் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு வேண்டுங்க. நம்பிக்கையோடு வேண்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக குரு பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகளும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி இது நாள் வரையிலும் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். குரு பகவான் உங்களுக்கு நன்மையை வழங்குவார். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் இதை மறக்காமல் செஞ்சிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.